Hi friends, நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு ஃபீமேல் தான் பார்க்க போகிறீங்க. அதனால் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்து மறக்காமல் இருந்தால் லைக் பட்டனை லைக் பண்ணி இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்கலாம். கிளிமூக்கு சிக்ஸும் நம்மக்கிட்ட ஆல்ரெடி 365 நாளும் நம்மக்கிட்ட சிக்ஸு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்று ரெண்டு நாளில் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா கன்னி வடைங்க. அதாவது 6 மாதம் கன்னி வடை, கருப்பு வடை, சுத்த கருப்பு, நல்லா அருமையாக இருக்கும். தலைமூக்கு சரி எல்லாமே நல்லாவே இருக்கும். பூ பார்த்தீங்கன்னா மத்து பூவே, கால் விரல் பண்ணி ரெக்க கம்மி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா தெளிவான ஃபீமேலுங்க. ஃபீமேலு தெளிவான கன்னி வடை சூப்பராகவே இருக்கும். இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம கையில் பிடிச்சி வீடியோவில் காட்ட முடியாது. அதனால் இந்த ஃபீமேல் வேணுங்க வரீங்க, ஓகேவா? இந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ தெளிவான வீடியோ இருக்குது அனுப்புகிறேன். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. லைவாகவும் வந்து வாங்கிக்கலாம். சரி, ஏன்னா நல்ல சைஸ் வரும், நல்ல ஹைட்டு பெருவெட்டோடு போட்ட சுத்த கருப்புங்க. சரிங்களா? என்னுடைய வீடியோ தெளிவான வீடியோ வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பாக அனுப்புகிறேன். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. இல்லை லைவாகவும் வந்து வாங்கிக்கலாம். நம்ம பிளேஸ் பார்த்தீங்கன்னா சேலம் தான். சரிங்களா? மறக்காமல் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.